அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 98 சென்ட்டுங்க. 2 போரு ஃபுல்லாக வந்து பார்த்துட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனத்தோடு இருக்குங்க. 2 போரோடு இருக்குது. வடசருவு பூமி 98.5 சென்ட்டுங்க எக்ஸாக்டாக. அருமையான இடங்க. தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 125 அடி தாராளமாக இருக்குதுங்க. சுற்றி நம்ம இடம் சுற்றி பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அருமையான இடம். எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டா, ஆரஞ்சு, பலா, இந்த மாதிரி எல்லா பழ வகையிலும் வச்சுருக்காங்க. உள்ளே மேக்ஸிமம் அப்படியே உள்ளே போனோம்னா வடசரு பூமிங்க. அப்படியே உள்ளே போனால் எல்லாமே தென்னம்பிள்ளைங்க. எல்லாம் காப்பில் இருக்குது. ஒரு சில மரமெல்லாம் நல்லா காப்புக்கே வந்துருச்சுங்க. ஹைப்ரிட் மரம் தானுங்க, விவசாய மரம், அருமையான மரம். காடு வடசரு பூமி 98.5 சென்ட்டுங்க எக்ஸாக்டாக. இந்த இடத்துக்கு லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.25 லட்ச ரூபா கேட்குறாருங்க. பாருங்கள், சுற்றி எல்லாம் தோட்டம்தான். அருமையான இடம். நம்ம இடம் சுற்றியுமே பென்சிங்கு, சுற்றி எல்லாம் அளந்தெல்லாம் நீட்டாக பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. அழகான இடம் அங்கே பாருங்கள். ஃபுல்லாக தென்னம்பிள்ளை வச்சுருக்குறாங்க. அருமையான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. விவசாய தென்னம்பிள்ளை வச்சு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தயார் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி எல்லாமே தென்னம்பிள்ளை வச்சு ரெடியாக இருக்குங்க. சின்னதாக ஒரு வீடு மட்டும் போட்டோம்னா அருமையாக இருக்குங்க. ஒரு வீக்கெண்டு ரிலாக்ஸேஷனுக்கு ஏற்ற இடமுங்க. சுற்றி எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தோட்டம்தான். பக்கத்தாண்ட வீடு இருக்குது, எல்லாம் குடியிருப்புக்கு இருக்கிறாங்க. அருமையான ஏரியாங்க. 98.5 சென்ட்டுங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிற ரேட்டு 1,25,000 ரூபாய்ங்க. 1.25 லட்ச ரூபா கேட்குறாருங்க சென்ட்டுக்கு. மொத்தம் 98.5 சென்ட்டுங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா கவுந்தப்படியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. கவுந்தப்படியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. அருமையான இடமுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டி ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு நல்ல இடமா வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான இடங்க. எந்த ஒரு பொல்யூஷன் ப்ராப்ளம் கிடையாது. அருமையான இடம். நல்லா கிராம தொட்டி இருக்குது. இல்லை பாருங்கள், ஃபுல்லாக 2 போரு சொட்டு நீர் பாசனத்தான் இருக்குது. இந்த இடம் தேவைப்படுற கஸ்டமர் யாராக இருந்தாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.